விளையாடு மங்காத்தா, விடமாட்டா எங்காத்தா, வெளிவேஷம் போடாத்தா, இது வெற்றி கூட்டம் பாரத்தா. ஒரு பக்கம் என்னன்னா கேம்பா பயலுகிறான்னு கத்துறானுங்க. இந்த பக்கம் என்னன்னா தலை தளபதின்னு கத்துறானுங்க. இந்த பக்கம் போய் பார்த்தா அஜித்தே கடவுளேன்னு கத்துறானுங்க. எந்த பக்கம் போய் பார்த்தா அடுத்த சிஎம் தலை தான் அப்படின்னு கத்துறானுங்க. Whole theatre experience was hype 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 hype. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மங்காத்தா ரீ ரிலீஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா தேட்ரு எங்கே வந்து க்ரௌடாக இருக்கோ அந்த தேட்டரில் போய் பாருங்கள். ஏன் அப்படின்னா அந்த மட்டும்தான் making you some vibe. Okay, இந்த படத்தை வந்து தேட்டரில் திரும்ப ரீவாட்ச் பண்ணது, ரீ ரிலீஸில் பார்த்தது ஒரு ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த படத்தை வந்து ரெண்டு வாட்டி தேட்டரில் செலிப்ரேட் பண்ண கூட்டம் இல்லாத தேட்டரில் போய் பார்க்கும்போது மனசு திருப்தி அடையலடா, எனக்கு திருப்தியே இல்லைடா, ஒரு மாதிரி ஏதோ இழந்த மாதிரியே இருந்துச்சு. பட் அடுத்த டைம் அடுத்த டைம் அந்த செலிப்ரேஷன்லாம் பார்க்கும்போது ஆஹா ஆஹா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வைப்பாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து தேட்ரு ஹோல் தேட்ரு படம் எக்ஸ்பீரியன்ஸை விட இங்கே இந்த ஆடியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வைப்ஸு அது டோட்டலாக ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். பட் ஸ்டில் சம்திங் என்ன மிஸ்ஸிங்னு சொல்ல வர, ஓப்பனாக சொல்லு, எப்படி சொல்லுவேன்? சரி விடு, நல்லா இருந்துச்சு இந்த படம் மங்காத்தா. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு உண்மையான சம்பவம்னு கூட சொல்லலாம், இல்லை உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட கதைன்னு கூட சொல்லலாம். ஐநூறு கோடிடா போடா, வருமா வருமா வராது, ஐநூறு கோடிடா, ஐநூறு கோடி. அதாவது கிரிக்கெட் பெட்டிங், இப்போ நம்ம எப்படி ட்ரீம் லெவலில் பெட் வச்சு விளாட்றோம்ல, அதே மாதிரி ரியல் லைஃப்பில் பெட்டிங் நடக்கிற ஒரு கும்பல்கிட்ட இருக்கிற ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஐநூறு கோடி பணத்தை திருடுறதுக்கு பிளான் போடுவாங்க. அதை வந்து இந்த மாதிரி பெட்டிங்கே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டிங்கை ஒழிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கும், அந்த பெட்டிங்கை நடத்துறதுக்கு ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கும், அந்த பெட்டிங் வச்சு விளையாடுறதுக்கான பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கு ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஐநூறு கோடி, ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். இதை யார் திருடு, இதை திருடுறதுக்கு ஒரு பிளான் போடுவாங்களே, ஒரு காமெடியான சீரியஸான கேங்கு. மகத்து, சுமந்து, பிரேம், போலீஸ்காரன் கணேசு, கடைசியாக தான் வந்தார் Vinayak Mahadevan. Done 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 done. ஏய் தப்பாக பண்ணுறேன். டன் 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 டன். ம் ம் ம்.
வரல. ஸோ காசு கொடுத்து தேட்டரில் உக்காந்து ஆஹா காசு கொடுத்தது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சுரா, இந்த படத்துக்கு வந்தது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சுரா, இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சுரா அப்படிங்கிற ஒரு படத்தில் உட்காரும்போது ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? அப்படியே அந்த பிஜிஎம், யுவன் பிஜிஎம், தலை என்ட்ரி, அந்த பைக் வீலி இதெல்லாம் பார்க்கும்போது ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. அங்கே அப்படியே அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு சவுண்டு, விசிலு, அந்த சத்தம். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது இந்த படத்தை ரெண்டு வாட்டி பார்த்ததுக்கு ஒர்த்துறான்னு சொல்லி மனசை தேத்திக்க தோணுச்சு. ஸோ பக்கா செலிப்ரேஷனான மங்காத்தா படம். இந்த படம் இந்த ஐநூறு கோடியை யார் திருடுறாங்கிறது தான் கதை. ஸோ சீரியஸாக காமெடி பண்ணிகிட்ருக்க கேங்குடா, அந்த கேங்கை கொன்னுட்டு ஐநூறு கோடியை வந்து பிளான் பண்ணி போலீஸ் திருடும். அட பாவீங்களா, நாட்டை காப்பாற்றுவீங்கன்னு பார்த்தா நாட்டை கொள்ளை அடிக்கிறீங்களா அப்படிங்கிற காண்டெல்லாம் இங்கே கிடையாது. கை தட்டி விசில் அடித்து சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இது இந்த படத்தை கொள்ளை அடித்தது ஆக்ஷன் கிங் அண்ட் தலை. ஸோ அதனால் ஜாலியாக இருங்க. மங்காத்தா ரீ ரிலீஸ் திரும்பவும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிற தேட்டரில் போய் பாருங்கள். அந்த சவுண்ட், அந்த ஒரு வைப்ஸ் உங்களை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலுக்கு கொண்டு போகும். இந்த படத்தை பற்றின உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.